ஸ்ரீதர் பொள்ளாச்சி சின்ன கேள்வி தான் கேட்டிருக்கார். கேள்வி சின்ன கேள்வி தான், ஆனால் அதுக்கு விளக்கம் மிகப்பெரிய விளக்கம் வரும். பாவகம் என்பது தொடக்க புள்ளியா அல்லது மத்திய புள்ளியா? பாவகம் என்பது தொடக்க புள்ளியா அல்லது மத்திய புள்ளியா? பாவகம்னு அப்படி எடுக்கும் பொழுது இப்படி பொதுவாக வந்து கேட்டாக்க அது இல்லை, பாவகத்தினுடைய டிகிரி அளவு அப்படி கேட்டிருக்கணும். அதாவது ஒரு பாவத்தினுடைய டிகிரி அளவு என்பது தொடக்க புள்ளியா அல்லது மத்திய புள்ளியா? அப்போ பாவகத்தினுடைய அந்த டிகிரி அளவு அளவை நம்ம எதை வச்சு கணக்கிடணும் அப்படின்னா லக்ன டிகிரியை வச்சு தான் அந்த பாவகத்துக்கிட்ட போகணும். ஒவ்வொரு பாவத்தினுடைய மத் புள்ளிக்கிட்டையும் போகணும். அப்போது லக்ன புள்ளியை முதல்ல பார்த்துக்கிட்டோம்னா தான் அடுத்த பாவகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் போக முடியும். இதை தெரிஞ்சுக்கோங்க ஐயா. முதல்ல லக்ன புள்ளி அதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பொதுவாக பாவகம்னு கேட்டுட்டீங்க, அதில் லக்ன பாவகமும் அடக்கம்தான். இருந்தாலும் முதல்ல லக்னத்தை பார்த்துட்டு தான் அடுத்த ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போ வரிசையாக போகணும். லக்னம் இல்லாமல் மற்றவை இல்லை. லக்னம்தான் ஃபஸ்ட் உயிர் ஜீவன் ஆத்மா, அதுதான் தொடக்கம். அப்போ லக்னத்தின் புள்ளி என்ன அப்படின்னா ஸ்ரீபதி பட்டாச்சாரியார் என்ன சொல்றார்? லக்ன டிகிரி என்னவோ அது மையப்புள்ளி. அதை வைத்து கொண்டுதான் மற்ற பாவங்களுடைய மையப்புள்ளியை கண்டுபிடிக்க வேண்டும். அதையும் பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய டென்த் மெரிடியன் வான் உச்சி, அந்த வான் உச்சி தான் இவ்வளவு வேலையும் பாவஸ்புடத்தில் செய்துங்க ஐயா. இந்த லக்னஸ்புடமும் அதற்கு நே அதாவது லக்னஸ்புடம் வந்து உதய லக்னம்னு சொல்கிறோம். வான் உச்சி அதான் டென்த் மெரிடியன். அந்த புள்ளி அந்த புள்ளி எப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாவகத்தை பற்றி பற்றி ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தோம்னா அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எடுக்கும். அதை பற்றி நான் தெளிவாக கொடுத்துருக்கேன், என்னுடைய புத்தகங்களில் கொடுத்துருக்கேன். ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு ரெண்டாம் பாகம், எளியமுறை ஜோதிட கணிதம், அப்புறம் வந்து நட்சத்திர ஓராதிமணி அண்ட் டேபிள்ஸ் ஆஃப் பாவாஸ், இதிலெல்லாம் கொடுத்துருக்கேன், தெளிவாக கொடுத்துருக்கேன்.
அப்புறம் அந்த பாவத்தினுடைய வச்சு பலன் எடுக்கக்கூடிய முறைகளை ஜோ ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை அப்படிங்கிற புத்தகத்திலையும் கொடுத்துருக்கேன். அதனால் அதனுடைய விளக்கம் இங்கே கொடுக்கல. அப்போது என்ன சொல்கிறாரு? லக்னம் எந்த டிகிரியில் விழுந்திருக்கோ அந்த டிகிரி அந்த லக்னத்தின் மையப்புள்ளி. இத்த ம மற்ற பாவங்களுடைய மையப்புள்ளியை கவனிக்கணும்னா அந்த பத்தாம் இடம் மெரிடியனை எடுக்கணும். பத்தாம் இடம் மெரிடியனை எடுத்து இந்த லக்ன புள்ளிக்கும் பத்தாம் புள்ளி இட புள்ளிக்கும் உண்டான டிஃபரன்ஸை கணக்கிடணும். கணக்கிட்டோம்னா அது வந்து நேரடியாக எப்படி வருதுன்னா, லக்னத்துக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறது உதய லக்னத்துக்கு எதிர்த்தாப்பில் அஸ்தமன லக்னம் ஏழாம் பாவம். அது இதிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி கூட்டிக்கணும். அப்புறம் அந்த வான் உச்சி ரேகை நம்ம இந்த நேரத்துக்கு அது என்ன டிகிரியில் வருதுன்னு கணக்கு போட்டு பார்க்கணும். அது கணக்கு போடுற முறை அதில் கொடுத்துருக்கேன். எப்படி கணக்கு போடுறது, அந்த பத்தாம் பாவம் எப்படி எடு, அதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறது எல்லாம் அதில் கொடுத்துருக்கேன். அதை அதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிறது பாதாள லக்னம், நாலாம் இடத்து லக்னம். அந்த வான் உச்சியிலிருந்து பாதாள லக்னம் நேர் நூற்றி எண்பது டிகிரி கீழே நாலாம் இடம். இந்த ரெண்டு இந்த நாலு சம கோணங்கள்லேயும் இருக்கக்கூடிய அளவுகளினுடைய பாவ விரிவுகள் தான் அந்த மற்ற பாவத்தினுடைய புள்ளியை நிர்ணயிக்கும். அந்த புள்ளி தான் மையப்புள்ளி, அந்த பாவத்தினுடைய மையப்புள்ளி. அந்த மையப்புள்ளியிலிருந்து தான் முன் பின்னாக எவ்வளோ தூரம் அந்த பாவம் விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கணக்கின் மூலமாக கண்டுக்கலாம். அது இப்போ கம்ப்யூட்டருங்கெல்லாம் ரொம்ப சுலபமாக போட்டு கொடுத்துருது. பாவ ஆரம்பம், மத்தி, முடிவு ஒவ்வொரு ஒரு பாவத்துக்கும் கொடுத்துருது. மையப்புள்ளி மத்தி கொடுத்துருது. அந்த பாவத்தினுடைய ஆரம்பம் எங்கே இருக்குதுன்னு கொடுத்துருது, முடிவு எங்கே இருக்குதுன்னு கொடுத்துருது. ஒவ்வொரு பாவத்துக்கும் கொடுத்துருக்கிறதுனால ஈஸியாக போச்சு. நம்ம கணக்கு கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் அந்த காலத்தில் கணக்கு போட்டோம் ஐயா, இதையெல்லாம் இவ்வளோ கணக்கே நான் போட்டேன், கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், ஜாதகம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்து எவ்வளோ பேர் பலன் சொல்லுவாங்களே தெரியாது, என்கிட்ட ஒரு நானே பலன் சொல்லுவேன். ஆகையினால் அது அவர் கேட்ட கேள்விக்கு பாவகம் என்பது தொடக்க புள்ளியா அல்லது மையப்புள்ளியா என்றால் பாவகம் என்ற கேள்வி இல்லை. அது வந்து முதல்ல லக்னத்தினுடைய டிகிரி தான் மையப்புள்ளி. அடுத்த பாவம் ரெண்டாம் பாவத்தினுடைய கணக்கு போட்டு பார்த்தோம்னா அந்த எந்த டிகிரி அந்த ரெண்டாம் பாவத்துக்கு மையப்புள்ளியாக வருதோ அது மையப்புள்ளி தான், ஆரம்ப புள்ளி இல்லை. ஆரம்ப புள்ளிங்கிறது வேற ஒரு கான்செப்ட், அந்த இடத்துக்கு நான் நுழையலை, அது வேற ஒரு முறையில் இருக்குது. அதனால் அந்த முறையை நான் இங்கே தொடர்றதுக்கு விரும்பலை, அந்த முறையை நான் ஏற்றுக்கவும் இல்லை, அதை எடுத்துக்கவும் இல்லை. அந்த முறையில் படிச்சிருக்கேன், அந்த முறையை நான் படிச்சிருக்கேன், ஆனால் அதை நான் எடுத்துக்கொள்ளலை, எனக்கு அது ஏற்புடையதாக வரல, அதனால் அதை நான் தவிர்த்துட்டேன். எனக்கு ஸ்ரீபதி பட்டாச்சாரியாரின் இந்த parasara முறை தான் வந்து பாவஸ்புடத்துக்கு சரியாக இருந்தது. எங்கள் குருநாதரும் டாக்டர் பி வி ராகவன் மானசீக குருநாதரும் என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயரும் கூட இந்த பாவஸ்புடம் இதுதான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. சி ஜி ராஜன் சொல்லியிருக்காரு. ஆகையினால் நான் வந்து இந்த மெத்தடை தான் கடை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால் பாவக மையப்புள்ளி தானே தவிர தொடக்க புள்ளிங்கிறது அது வேறு கான்செப்டு, அதை இதில் இணைக்காதீங்க. இது நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தை பற்றி தான் நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். parasara முறைப்படியான பா பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் நான் பதில் சொல்கிறேன். வேறு சமாச்சாரங்கள் வேறு பல விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் இதில் வந்து நுழைக்காதீங்க. இதில் நுழைச்சிங்கன்னா அது அவ்வளோ சரியாக வராது. ஆகையினால் அது மையப்புள்ளி தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.